தமிழ்நாட்டின் மேதகு கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் சென்னையில் சனாதன தர்ம கோட்பாடுகளை விளக்கும் பிரச்சார கூட்டத்தில் தமிழுக்கும் இறைப்பணிக்கும் மிக பெரும் தொண்டாற்றிய தமிழ் மகான்கள் என்று அழைக்கப்படும் பிஷப் கால்டுவெல் மற்றும் பிஷப் ஜி யு போப் ஆகியோரை தரம் தாழ்ந்து பேசியுள்ள காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிறிஸ்தவ முன்னணியின் இயக்க தலைவர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் பேசிய காட்சியை தற்போது காணலாம்.
நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னையில் நடக்கக்கூடிய கவர்னர் மாளிகையில மதிக்கக்கூடிய மாண்புமிகு பொய்யை மட்டுமே உண்மையாக திரிக்கக்கூடிய வரலாறுகளை மறைத்து பேசக்கூடிய தமிழ்நாட்டில் மிக சிறந்த ஆளுமைமிக்க ஒரு நபர் யார் என்றால் மதிப்புக்குரிய ஆர் என் ரவி அவர்கள். இப்போ சமீபமாக நடந்த கூட்டத்தில் ஒரு மதத்தின் சாயலாக நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் மற்றொரு மதத்தை குறித்து அவதூறாக பேசி தமிழ்நாட்டிற்கு தொண்டாற்ற வந்தக்கூடிய கால்டுவெல், ஜி யு போப் போன்ற மிக சிறந்த மிஷனரிகளை குறித்து அவதூறுகளை பரப்பி அவர்கள் படிப்பறிவில்லாதவர்கள் என்றும் அவர்கள் மதமாற்றத்தான் இந்த நாட்டிற்கு வந்தார்கள் என்றும் அவர் எழுதின புத்தகங்கள் எல்லாம் போலியானது என்று சொல்லி தமிழ்நாட்டு மட்டுமல்ல உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின் மனதை காயப்படுத்தி அவதூறு பரப்ப இருக்கக்கூடிய இந்த ஆளுநர் ரவி மீது நாங்கள் ஒரு கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
சமீபத்தில் நடந்த ஒரு மீட்டிங்கில் நம்முடைய கவர்னர் ரவி அவர்கள் பேசியிருக்காரு. அதில் வந்து நம்முடைய கார்டுவெல் விஷ ஆங்கிலேயர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை, அவருக்கு தமிழே தெரியாது, அவருக்கு படித்த படிப்பே குறைவு, அது தமிழக மக்களுக்கு அவர் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொல்கிறார். அந்த இடத்த தமிழக மக்களை தமிழ் அவர் கார்டுவெல்லை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருந்தது தெரியல. இவர் பேசியிருக்கிறாரு கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் ஒரு கூட்டத்தில். இந்த கார்டுவெல் வந்து இப்போ ஆங்கிலேயர்கள் அங்கேருந்து வந்தாங்கன்னா தெரியாத தமிழர், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கே தமிழ் சரியாக பேச தெரியாது, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கே தமிழை வந்து தவறு இல்லாமல் பேச பேச முடியாது, ஒரு இலக்கணம் தெரியாது, தமிழ் இலக்கணங்கள் தெரியாது. அப்படியாப்பட்ட ஒரு தமிழை வந்து நாம் கற்றுக்கிறதே சரியாக பெரிய கஷ்டம். எந்த ரெண்டு சொல்லி நாக்கு எந்த எந்த நாவுக்கு எந்த சொல்லி போகிறது, மூணு சொல்லியா ரெண்டு சொல்லியா, ஒத்த கொம்பா ரெண்டு கொம்பா, இப்படி கன்ஃபியூஸ் ஆகி இன்றைக்கும் நடக்குது ஐம்பது வயசுலையும். என்ன அப்படி இருக்கு. அப்படிப்பட்ட தமிழை கார்டுவெல் அவர்கள் ஆங்கிலேயர் இங்கிலீஷ் இங்கிலீஷ் தாய்மொழியாக கொண்டவர் வந்து அதை புரிந்து கொண்டு பேசி பல புத்தகங்களை தமிழில் எழுதி மக்களுக்கு புரிய நல்ல நல்ல ஒரு விஷயத்தில் அந்த தமிழ் வழியாக சொன்னார். சொன்னவர் அவர் மனிதர்களுக்கு எவ்வளோ தமிழ் மக்களுக்கு எவ்வளோ தன் தன்னுடைய உயிர் மூச்சையோ கொடுத்தவர்கள் இந்த ஆங்கிலேயர்கள். இவர் மட்டும் இல்லை, பல பேர். என்ன எல்லாமே தமிழக மக்கள் இன்னைக்கு இந்தியாவே வந்து ஒரு வல்லரசு நாடாக எழுந்து நிற்குதுன்னா, எல்லாத்துலேயும் நிறைவு பெற்று நிறைவு பெற்று நாடாக வந்து நிற்குதுன்னா, இப்போ யுத்தத்திலேயோ மற்ற போ போர் ஆயுதத்திலேயோ மற்ற அறிவியல்லையோ இவ்வளோ ஒரு ஒரு முன்னேற்ற பாதையில் இன்னைக்கு இந்தியா வந்து போய்கிட்டு இருக்குன்னா அதுக்கு ஆங்கிலேயர்கள் போட்ட அடிப்படை.
ஆங்கிலேயர்கள் இந்த பேஸ்மெண்ட்டை நல்லா போட்டாங்க. அங்கிருந்த ட்ரெயினை கொண்டு வந்தாங்க, மக்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து கொடுத்தாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரங்களை உயர்த்தினாங்க. ஐநாவட்டில் இருக்கிற டேங்க்கு, தண்ணி டேங்க்கு அவங்க தான் அங்கே பைப்பு முதல் கொண்டு, நட்டு முதல் கொண்டு, மோட்டார் முதல் கொண்டு எடுத்துகிட்டு வந்து ஐநா வர வாட்டர் டேங்கை ஃபிட் பண்ணி மக்களுக்கு தண்ணீர் கொடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க ஒரு மனித தேவையை அவங்க சந்தித்தாங்க. மனிதனுக்கு இந்த உலகத்திலே வாழக்கூடிய வாழ்வாதாரங்களை மக்களுக்கு அளித்தார்கள். கல்வி முதல் கொண்டு, மருத்துவம் முதல் கொண்டு மற்ற எல்லாவற்றையும் இந்த ஆங்கிலேயர்கள் அளித்தார்கள். கவர்னர் ரவி என்ன சொல்றாரு? அவர் தமிழ் மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல, இந்த ஆங்கிலேயர்கள் எவ்வளோ செஞ்சிட்டாங்க. இப்போ இவர் என்ன இவர் சொல்றாரு, இதே இதே தமிழ் ஆளுங்க இந்திய நாட்டுக்காரங்க ஒரு கரண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோ. கரண்ட்டை கண்டு இந்தியா இந்திய மக்கள் வந்து கரண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோ, இவரை கையிலே பிடிக்க முடியாது. கரண்ட்ல இருந்து மனிதனுக்கு தேவையான ஒரு பல்பு கூட கண்டுபிடிக்கல. எப்படி மனிதனுக்கு இவர் பயன்படுத்துறாரு பல்பை அது இந்திய ஆட்கள் கண்டுபிடிக்கல. இவர் பயன்படுத்துறாரு கரண்ட்டை இந்திய ஆட்கள் கண்டுபிடிக்கல. இவர் பயன்படுத்துறாரு ஏரோப்ளேனு இந்திய ஆட்கள் கண்டுபிடிக்கல. இந்தி பேசுறவங்க கண்டுபிடிக்கல, தமிழ் பேசுறவங்க கண்டுபிடிக்கல. இது இவர் பயன்படுத்துறாரு கார் எல்லாம். இந்த மாதிரி வெளிநாட்டிலிருந்து ஆங்கிலேயர்கள் வந்து அறிவை பயன்படுத்தி மனிதன் மனிதனுக்கு வாழ்க்கை என்ன, வாழ்க்கை வாழ்கிறதுக்கு என்ன தேவை, அவருடைய வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துறாங்க. அவர்கள் அவங்களுக்கு தேவைகளை தேவையை நிறைவேற்றினாங்க இந்த ஆங்கிலேயர்கள். ஒரு மனுஷன் இங்கிருந்து அங்கே போகிறதுக்கு பஸ்ஸை கண்டுபிடிக்கிறாங்க, அது கார் கண்டுபிடிக்கிறாங்க, ட்ரெயின் ட்ராக்கு. இதற்காக அவங்களுடைய உயிர் மூச்சோ பொருளையும் அதனுடைய உழைப்பையும் மணிக்கணக்கில் இரவும் பகலும் போட்டு ஒவ்வொரு பொருளையும் மூளையை கசக்கி புழிஞ்சு ஒவ்வொரு பொருளையும் கண்டுபிடிச்சி மனிதர்களுக்கு மனிதன் வாழ்க்கைக்கு அவங்க உதவுறாங்க. இந்த தமிழ் ஆட்களோ இந்த இந்தியர்கள் இந்தியர்களும் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிருந்தாலும் இவரை கையிலேயே பிடிக்க முடியாது. நம்ம தமிழக ஆளுநர் ரவி ரவி அவர்களை கையில பிடிக்க முடியாது. எனக்கு மதத்தை பற்றி யாரும் பேசாதீங்க. மதத்தை பற்றி பேசுறது ஒரு மடத்தனம். மடையன் தான் மத மதத்தை பற்றி பேசுவான். மடையர்கள் தான் மதத்தை உயர்த்தி பிடிப்பார்கள். இந்த கடவுள் இந்த வாழ்வியலுக்கு என்ன சொல்லியிருக்குது? இப்போ அவர் ஒரு அவர் பின்பற்றும் ஆளுநர், தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் பின்பற்றும் மதம் ஒரு மனிதனுக்கு இதெல்லாம் சொல்லிக்குதுப்பா, வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு, வாழ்க்கையில் அவனுடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்கு, வளமான வாழ்க்கைக்கு வழி சொல்லுதுப்பா எங்களுடைய மதம், எங்களுடைய சாமி உங்க மனிதனுக்கு தேவையானவை இதெல்லாம் சொல்லிக்குது. எங்க சாமி தான் கல்வியின் முக்கியத்துவத்தை சொல்லிருக்குது. எங்க சாமி தான் புத்தக பைய தூக்கிட்டு போற மாதிரி ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்ணிக்குது. எங்க சாமி தான் இந்த சிலுவை சுமந்தா மாதிரி ஏதோ ஒரு ஒன்று சுமந்தா மாதிரி காட்டுக்குது அப்படின்னு அந்த ரவிக்குமார் ரவி அவர்கள் சொல்லட்டும்.
ஒரு வாழ்வியலை விளக்கட்டும் அவருடைய மதத்தை வைத்து. தைரியம் கிடையாது, பாயிண்ட் கிடையாது, பாயிண்ட் கிடையாது. இந்த வாழ்க்கையானது பணத்தை மையமாக வைத்து இயங்கிக் கொண்டிருக்குதுன்னு எங்க சாமி தான் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லட்டும் ரவிக்கு ரவி அவர்கள், ஆளுநர் ரவி அவர்கள். ஒரு மதத்தை நாங்கள் பரப்பணும், எங்க மதம் தான் சிறந்தது, மற்ற மதத்தினர் வெளியேறுங்கள், நீங்கள் எல்லாம் வெளிநாட்டவர்கள், நீங்கள் எல்லாம் இந்தியர்களும் அல்ல, தமிழ் தமிழ்நாட்டுக்காரர்களும் அல்ல இப்படின்னு பேசி திரியிறதுல ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வெற்று வெற்று பேச்சுகள், வீணான வார்த்தைகள். அதெல்லாம் இந்த உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு தேவையான கல்வி, ஒழுக்கம், ஆரோக்கியம் இவற்றை எந்த கடவுள் வலியுறுத்துகிறது அந்த கடவுள் தான் சரியான கடவுள். அதுதான் கடவுள். எந்த ஒரு மனிதனுக்கு மனிதனுடைய தேவை, அன்றாட தேவை இந்த உலகத்தில் வாழ வாழறதுக்கு கல்வி, ஒழுக்கம், ஆரோக்கியம், இதன் அடிப்படையில் என்னுடைய இந்த மதம் எழுதப்பட்டது, இந்த வேதம் எழுதப்பட்டது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மதம் தான் சரியான மதம், அந்த கடவுள் தான் உண்மையான கடவுள். இப்போ என்னுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த bible வந்து கல்வி மையமாக வச்சு எழுதப்பட்டது, இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தாரு, நம்மளே நாம இப்போ நாம நம்ம பிள்ளைகளா புத்தக சுமையை சுமக்கிறோம் அப்படின்னு நான் மட்டும் சொல்ல, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இருபது வருஷத்துல சன் டிவி பட்டிமன்றத்திலே இதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். எங்களுக்கு எனக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு? நான் நான் சிந்திக்கிறது அவங்க சிந்திக்கிறாங்க. ஒரு இயேசு கிறிஸ்து முப்பது வயசுல தான் சிலுவை சும முப்பத்தி மூணு வயசு தான் சிலுவை சுமந்தார். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க மூணு வயசுலேயே சிலு புத்தக பைய சுமக்குதுன்னு அவங்க சன் டிவியில் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி இந்த பைபிளை வந்து கல்வி மையமாக வைத்து எழுதப்பட்டது. அது இந்த தமிழக ஆளுநர் ரவி அவர்களுக்கு தெரியாது. ஏன் கிறிஸ்தவர்களுக்கு அது தெரியாது? ஏன் பால்தனருக்கு அவருக்கு இது தெரியாது? நான் சகலகலா வல்லவன், நான் நான் சொல்வதெல்லாம் அற்புதம், அடையாளம், நான் சொல்வதுதான் உண்மையான வேத தத்துவம் அப்படின்றாரு மோகன் சி லாசரஸ். அவருக்கே இந்த bible கல்வி மையமாக வைத்து எழுதப்பட்டதுன்றது தெரியாது. இந்த மாதிரி வேதத்தில் bible இருக்கிற மறைவுள் ரகசியம் ஒன்றும் வெளியே வரல. இந்த உண்மைகள் எல்லாம் மூடி மறைக்கப்படுகிறது. இந்த உண்மைகளை ஏற்றுக்கொள்ள மனிதனுக்கு மனக்கண் திறக்கப்படவில்லை, அறிவில் அவருக்கு சிந்திக்க இயலவில்லை. இதெல்லாம் சிந்திச்சா தலைவலி வந்துடும், டென்ஷன் ஆகிடும். என்ன ஃப்ரீயா விடு, நான் எதையாவது சாப்பிட்டு செத்து போறேன் அப்படின்றாங்க. எனக்கு எது வந்தாலும் எனக்கு எனக்கு எது எந்த தீமை வந்தாலும் எனக்கு பரவாயில்ல, நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற ஆட்கள் இருக்காங்க இந்த உலகத்தில். இதை மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை எந்த நாட்டவர் வந்து என்னால் மனிதனுக்கு தேவையானதை செய்தாலும் அதை மனித மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறாங்களா அதை நம்ம ஏற்றுக்கொண்டு நிறைய செயல்படுத்த வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை வளம் பெறும். அன்றாட இந்த பணம் தேவை. அந்த பண தேவைக்கு என்ன அடிப்படை? கல்வி. இந்த கல்வி உலகமெல்லாம் பரவி இருக்கிறது. உலகமெல்லாம் கற்கும் ஒரே கல்வி, உலகமெல்லாம் கற்கும் ஒரே கல்வி. இந்த எழுத்துக்களை பாருங்க, ஏபிசிடி, உலகமெல்லாம் எல்லார் வாயிலும் ஏபிசிடி, எல்லார் வாயிலும் ஏபிசிடின்னு வருதா இல்லையா?
அதை மையமாக வைத்து எழுதப்பட்டது, கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது தான் பைபிள். இந்த கல்வியை நாம எடுத்துக்கொள்ளும் போது, அதை நாம பெற்றுக்கொள்ளும் போது அறிவு தெளிவு பெறுகிறது, வாய் நல்லா பேச வருது, சிந்திக்க வருது, ஒரு செயலை எப்படி செய்யணும்னு நம்ம கத்துக்கிறோம். இந்த சமுதாயத்தில் எப்படி போராடி முன்னு முன்னுக்கு வருது என்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அந்த கல்வியின் மூலம். ஏன்னா பணம் சம்பாதிக்கிறோம். கல்வி கற்றுட்டு இன்னைக்கு அரசாங்க பள்ளியில் படித்தவங்க கூட போய் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க. ஏன்? இந்த கல்வியை அவர்கள் கற்றுக்கொண்டதினால். அதை மையமாக, கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். இதை கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மற்ற மதத்தினர் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இந்த வேதம் பைபிள் ஒரு வழிபாட்டுக்குரியதல்ல. இறைவன் என்பவர் வழிபாட்டுக்குரியவர் அல்ல, அவர் வாழ்வியல் வாழ்வியலுக்குரியவர். இறைவன் வந்து மனிதனுடைய வாழ்வியலுக்குரியவர். இந்த வேதம் வந்து வாழ்க்கை கோட்பாடு கொள்கை உடைய ஒரு புத்தகம். எப்படி பைபிள் பைபிள் வந்து ஒரு வாழ்வியல் கொள்கை கோட்பாடு உடைய ஒரு புத்தகம் பைபிள், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு பரலோக நரகம் பரலோக நரகம் பரலோக நரகம் பரலோக நரகன்றதுல ஒரு பிரயோஜனமே இல்லை. நண்பர்களே, என் வீடியோ முழுமையாக பாருங்க, தொடர்ந்து பாருங்க. டெய்லி ஒன்று போட்டு இருக்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.